வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய மீண்டும் வசந்தம், அத்தியாயம் 36. சுதர்சன் ரப்பர் ப்ராடக்ட்ஸின் பகல் உணவு நேரம். மிளகாய் பொடி போர்வையுடன் எண்ணெயில் ஊறிவிட்டிருந்த இட்லிகளை வேணுகோபால் ஒரு கை பார்த்தார். பின்னர் ஃப்ளாஸ்கிலிருந்து சூடான காஃபியை எடுத்து ஒரே மூச்சாக குடித்தார். வயிறு குளிர்ந்ததும் அவருக்கு நினைவுக்கு வந்தது. காலையில் வேலைக்கு கிளம்பும்போது டிஃபன் கூடையை கொண்டு வந்து அவர் மனைவி கொடுத்த போது சொன்னாள், அந்த பெண்ணை நினைத்தால் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. நீங்களாவது ஏதாவது உதவி செய்யக்கூடாதா? புருஷன் மனைவி சண்டையில் மூன்றாம் மனிதன் தலையிட முடியுமா? பேத்தாத நீ கடிந்து கொண்டு அவர் புறப்பட்டார். சின்ன வயசு, தெரியாமல் ஏதோ தவறாக நடந்துக்கிறான். பெரியவர்கள், உலக அனுபவம் தெரிந்தவர்கள், நேரில் போய் நாலு வார்த்தை புத்தி சொன்னால் வழிக்கு வரமாட்டானா? தூது போக சொல்றியா? அவன் இந்த காலத்து பையன். Old man, you shut up என்று தூக்கி எறிஞ்சிடுவான். பதிலளித்துவிட்டு அவர் புறப்பட்டிருந்தார். பிற்பகல் ஆபீஸ் துவங்க சிறிது பொழுது இருந்தது. மெல்ல கண்ணாடி கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே வந்தார். எங்கேயோ சிந்தனையாக மீரா உட்கார்ந்திருந்தாள். இந்த சில மாதங்களில் அவள் இளைத்து உருமாறி போய்விட்டிருந்தாள். எப்படி இருந்த பெண் எப்படி மாறிவிட்டாள்? ஓடியது அவர் சிந்தனை. ஓரக்கண்ணால் பார்த்துவிட்டு தமது இருக்கையில் போய் உட்கார்ந்தார். அவர் மனம் கேட்கவில்லை. மீரா, இங்கே வாமா, கனிவுடன் அழைத்தார். உட்கார சொல்லி ஆசனம் காட்டி உபசரித்தார். தமது மேஜை அறையிலிருந்து ஒரு காகித உரையை எடுத்து அவளிடம் கொடுத்தார். ஒரு சந்தோஷ செய்தி. உனக்கு வேலையில் ப்ரொமோஷன் கொடுத்திருக்கிறார் சீனியர். அத்தோடு சம்பள உயர்வும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடிதத்தை என் கையாலே கொடுத்து ஆசீர்வதிக்கணும்னு பையன் கிட்டேருந்து வாங்கி வைத்து கொண்டிருந்தேன். ஆல் the best சிரித்தார். Thank you sir. கிணற்றிலிருந்து ஒலிப்பது போலிருந்தது மீராவின் குரல். கடிதத்தை வாங்கி பிரித்து பார்த்தாள். அவர் எதிர்பார்த்தபடி அவள் மகிழ்ச்சியில் பொங்கி பூரிக்கவில்லை. அதற்கு பதில் அவள் விழிக்கடையில் துளிர்த்த கண்ணீரை சட்டென விரல்களால் தட்டி விடுவதை கவனித்து நெஞ்சம் துணுக்குற்றார். தொண்டையை கனைத்து கொண்டார். ஏதாவது பணமுடை இருந்தால் ஆபீஸ் மூலம் கடன் கொடுத்து உதவலாம்னு சீனியர் கூட என்கிட்டே சொல்லியிருக்கிறார். உன்னை பற்றி கேட்டு அவர் மனசு ரொம்ப கஷ்டப்படுகிறது. பணம் தேவைப்பட்டால் சொல்லு, ஏற்பாடு பண்ணுகிறேன் என்றார் கனிவுடன். சீனியருக்கு விஷயம் தெரிந்திருக்கிறது. பின் தெரியாமலாயிருக்கும். கஸ்தூரி மனைவியை கைவிட்டு போனது ஊரறிந்த சங்கதியாகிவிட்டதே. மீரா அவமானத்தில் உடல் குன்றி போனாள். இப்பொழுது எதுவும் தேவையில்லை. என் சம்பளத்தை வைத்துக்கொண்டு எப்படியோ சமாளிக்கிறோம். பற்றாத சமயங்களில் என் மாமனார் கொஞ்சம் உதவி செய்கிறார். குரல் கரகரத்தது. அம்மா, நீ தப்பா நினைக்காட்டி நான் ஒரு காரியம் செய்யலாம்னு நினைக்கிறேன். உன் சார்பிலே நான் ஒரு நடை போய் டாக்டர் கஸ்தூரியை பார்த்துவிட்டு வரலாம்னு யோசனை.
மனஸ்தாபப்பட்டு கொண்டு ஆளுக்கு ஒரு மூலையாக நீங்கள் பிரிந்து வாழ்கிறது நல்லதில்லை பாரு. பெரியவங்க யாராவது இடையே புகுந்து விஷயத்தை எடுத்து அடித்து பேசி சமாதானப்படுத்துவதுதான் முறை. உங்க அப்பா இருந்தா அப்படியே இருக்க விட்டுடுவாராமா? நாளைக்கே நான் போய் அவரை பார்க்கலாம்னு இருக்கிறேன். திடுக்கிட்டு போனாள் மீரா. வேண்டாம் சார், வேண்டாம். எனக்காக அவர்கிட்ட நீங்க போய் அவமானப்பட வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு உரத்த குரலில் குறுக்கிட்டாள். ஏன் வேண்டாம் என்கிற? இதுவரை பல முயற்சிகள் செய்து பார்த்தாயிற்று. என் மாமனார் அந்த நர்சிங் ஹோமுக்கு நேரில் போய் அவரிடம் பேசினார். அவரை கழுத்தை பிடிச்சு தள்ளாத குறை. படு தோல்வியுடன் திரும்பி வந்தார். என் மைத்துனர் கும்பகோணத்திலிருந்து புறப்பட்டு இதற்காகவே வந்தார். அண்ணாவின் பேச்சையும் அவர் காதுகளில் போட்டுக்கொள்ளவில்லை. என் நாத்தனார் மோகனா கடிதத்திற்கு மேல் கடிதம் எழுதி அமெரிக்காவிலிருந்து பறந்து வந்துவிட போவதாக பயமுறுத்தியும் பார்த்தார்கள். அசைந்து கொடுக்கவில்லை அவர். எங்கள் குடும்பத்து சார்பில் என் அண்ணன் போய் பேசிய போது இருவருக்கும் கை கழுப்பை வந்துவிட்டது. எனக்காக நீங்கள் போய் உங்கள் மதிப்பை குறைத்து கொள்ளணுமா? வேண்டாம் சார். வேலை துவங்கும் நேரம் நெருங்கிவிட்டதை உணர்ந்து அவள் எழுந்து சென்று விட்டாள். வேணுகோபால் துயர சிந்தனையுடன் ஃபைல்களை புரட்டினார். சில தினங்களுக்கு பின்னர் ஒரு நாள் பிற்பகல் அவர் அவசரமாக மீராவை அழைத்தார். குரலில் ஏக பரபரப்பு. உன் கணவர் சற்று முன்பு ஆபீஸிற்கு எனக்கு ஃபோன் செய்தார். உன்னை கட்டாயம் இன்று நேரில் சந்திக்க வேணுமாம். 4 மணி சுமாருக்கு காருடன் வந்து ஆபீஸ் அருகே காத்திருப்பாராம். உன்னிடம் சொல்ல சொன்னார். மீரா பேசாது திகைத்து நின்றாள். பல மாதங்களுக்கு பின்னர் அவள் கணவன் அவளை காண விரும்புகிறான். என்னத்திற்கு? கவலையில் குழம்பினாள் அவள். தானே மனசு மாறி உன்கிட்ட பேச வருகிறார். சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் கோபத்துக்கு இடம் கொடுக்காமல் நிதானமாக கேட்டு ஒரு சமாதானத்திற்கு 2 பேரும் வாருங்கள். Wish you good luck. வேலையிலிருந்து 1 மணி முன்னதாகவே நீ போகலாம். பர்மிஷன் தந்துவிட்டேன். தாழ்ந்த குரலில் சொல்லிவிட்டு அவர் தமது வேலையை கவனிக்க திரும்பினார். மாலை அவள் ஆபீஸிலிருந்து வெளியே வந்தாள். மாதா கோவிலுக்கு அருகே அவன் தெருவின் ஓரத்தில் நின்று கொண்டிருந்தான். சுவரை ஒட்டி வளர்ந்திருந்த அந்த கொன்றை மரம் பூத்து குலுங்கி கொண்டிருந்தது. திடீரென்று அந்த பழைய நினைப்பு, முதன் முதலாக அவனை இங்கு சந்தித்த போது ஏற்பட்ட மகிழ்ச்சியின் நினைவு புயலாக எழவே நெஞ்சை இறுக்கிய துக்கத்தை தாள முடியாத அவள் ஒரு கணம் தள்ளாடி விட்டாள். எப்படி இன்பமாக ஆரம்பித்த அவர்களது வாழ்க்கை எப்படி சின்ன பின்னமாகி எண்ணங்கள் தொடர முடியாது மரத்த நிலையில் அவள் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவனும் பார்த்தான். அவள் கண்களுடன் கலந்து சிரித்த காதலில் மயக்கிய அந்த பார்வை ஏனோ அவளுக்கு இன்று பயத்தை கொடுத்தது. அவளது உணர்வில் கலந்து ஒன்றி விட்டிருந்த கஸ்தூரி இன்று யாரோ அந்நியன் போல் தென்பட்டான். இனவிலங்கா அச்சத்தில் நெஞ்சு பதபதைக்க அவள் நெருங்கினாள்.
காரை அந்த மூலையில் நிறுத்தியிருக்கிறேன். அவன் முன்னே நடந்தான். சுற்றுமுற்றும் பார்த்தாள் அவள். தகாது செய்வது போல் ஒரு குற்ற உணர்வுடன் அவனை பின்தொடர்ந்தாள். காரை மௌனமாக அவன் ஓட்டி கொண்டிருந்தான். கதவு ஓரத்தில் சற்று ஒதுங்கிய அவள் அமர்ந்து கொண்டிருந்தாள். கடற்கரை சாலையில் காரை நிறுத்தினான். காஃபி, டிஃபன் ஏதாவது சாப்பிடலாமா விசாரித்தான். எனக்கு ஒன்றும் வேண்டாம், thank you மெல்லிய குரலில் சொன்னாள். இருவரும் மணல் மீது வந்து அமர்ந்து கொண்டனர். உணர்ச்சி கொந்தளிப்பில் அவள் நடுங்கிக் கொண்டிருந்தாள். அதை சமாளிக்க மணலை விரல்களால் அலைந்து கொண்டிருந்தாள். தொண்டையை கனைத்து கொண்டான் கஸ்தூரி. மீரா, என்னவோ நினைத்து நாம் இருவரும் கல்யாணம் செய்து கொண்டு வாழ்க்கையை தொடங்கினோம். அது இப்போது எப்படியோ வந்து ஒரு திருப்பத்தில் நிற்கிறது. உன் உதவியால் நான் படித்து முன்னுக்கு வந்தேன். உண்மை, ஒப்புக்கொள்கிறேன். அதற்கு நான் ரொம்ப கடமைப்பட்டவன். நன்றி. அவள் மௌனமாயிருந்தாள். மீரா, நமக்குள் ரொம்ப அபிப்பிராய பேதங்கள் ஏற்பட்டு இருக்கின்றன. நான் என் தொழிலில் விரைவாக முன்னுக்கு வந்து சுகமாக வாழ ஆசைப்படுகிறேன். உழைத்து ஓடானாலும் பரவாயில்லை, எளிய நிலையில் இருக்கலாம் என்று நீ நினைக்கிறாய். எனது ஆம்பிஷனை பூர்த்தி செய்ய எனக்கு சங்கமித்திரனும் அவர் சகோதரியும் பெரிதும் உதவுகிறார்கள். அவர்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் தொழில் முறையில் நீயும் நானும் வேறு உலகத்தில் வாழ்கிறவங்க. அவமானம் அவள் கன்னங்களை நெருப்பாக எரித்தன. புரிகிறது கஸ்தூரி, இத்தனை விளக்கம் ஏன்? உங்கள் அந்தஸ்திற்கு இப்போது நான் தகுதியில்லாத மனைவி. நீங்கள் ஒரு சர்ஜன், நான் சாதாரண டைபிஸ்டு. காம்பினேஷன் சரியில்லைதான். குரல் தழுதழுத்தது. கேட்டால் உன் மனம் கஷ்டப்படும் என்று நான் பல நாட்கள் குழம்பிக் கொண்டிருந்தேன். வேறு வழி இல்லை. அதனால் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டேன். ஒரு வருஷ காலம் நாம் பிரிந்திருந்துவிட்டு பரஸ்பர சம்மதத்தின் பேரில் விவாகரத்து செய்து கொள்ள முடியும். சண்டை சச்சரவு இன்றி நாம் அமைதியாக பிரிவதுதான் நல்லது. அதனால் கேட்கிறேன், விவாகரத்துக்கு நீ ஒத்துக்கொண்டு எனக்கு உதவ வேண்டும். கிருத்திகாவும் நானும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்து விட்டோம். எதிரே தெரிந்த கடல் பொங்கி வானம் இடிந்து பூமி பிளந்து ஓ என்று இரைச்சலுடன் ஊழிக்காலம் தொடங்கிவிட்டது போல் ஒரு பயங்கர பிரமிப்பு அவளுக்கு. துக்கம் பெரிய உருண்டையாக திரண்டு நெஞ்சை அடைத்து கொண்டது. கண்களில் கண்ணீர் ஆறாக பெருகி கன்னங்களில் வழிந்தது. கஸ்தூரி, ஞாபகம் இருக்கா? லீவிலிருந்து நீங்க திரும்பிய போது இதே கடற்கரையில் நாம் சந்தித்தோம். கடிதத்தில் சம்மதம் தெரிவித்தது போதாது, உன் வாயால் கேட்க மனசு துடிக்கிறதுன்னு என் கையை பிடித்து கொண்டு கெஞ்சுனீங்க. உங்களை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சம்மதம் என்று நான் பலமுறை சொல்கிற வரை நீங்க கையை விடவில்லை. இப்போ அதே கடற்கரையில் விவாகரத்து கேட்கிறீங்க. இதை தான் என்னன்னு சொல்றது? அவள் விம்மினாள். பின்னர் எழுந்தாள். ஏதும் பேசாது வேகமாக கரையை நோக்கி நடந்தாள். மீரா, என் கேள்விக்கு என்ன பதில்? எங்கே போகிறாய்? அவள் கண்களில் அனல் எழுந்தது. என்ன பதில் எதிர்பார்க்கிறீங்க? சற்று சச்சரவின்றி நான் சொன்னபடி.
அவன் முடிக்கும் முன் கோபத்தில் கொதித்தெழுந்தாள். சிட்டுக்குருவிகள் கூடு கட்டுவது போல் அழகாக எத்தனையோ இன்ப கனவுகளோடு வாழ்க்கையை ஆரம்பித்தோம். அந்த சின்னஞ்சிறு வீட்டிலே இன்னொரு உயிர் தம்மை நம்பிக்கொண்டு வளர்கிறது. உங்களுக்கு மறந்து போச்சா? ஆனால் பெத்தவள் நான் மறக்கலை. கஸ்தூரி, எனக்கு இனி புருஷன் இல்வாழ்க்கை ஒன்றும் வேண்டாம். எல்லாத்தையும் துறந்து வாழ மனசை திடப்படுத்தி கொண்டு விட்டேன். ஆனால் ரவிக்கு ஒரு தகப்பன் தேவை. அவனது உரிமைகளை நான் நாசமாக்க மாட்டேன். அதனால் என் உயிர் உள்ளவரை உங்களுக்கு நான் விவாகரத்து கொடுக்க மாட்டேன். உங்களால் ஆனதை செய்து கொள்ளுங்கள். படபடவென்று பேசிவிட்டு நகர ஆயத்தமான ஒரு பஸ்ஸில் ஏறிவிட்டாள். பஸ் வேகமாக நகர்ந்தது. அத்தியாயம் 37. பல நாட்களுக்கு பின்னர் பார்வதி தன் மகளை பார்க்க வந்திருந்தாள். கையில் கொண்டு வந்த தட்டை மேஜை மீது வைத்துவிட்டு அவள் பெருமூச்சு விட்ட வண்ணம் தரையில் உட்கார்ந்து கொண்டாள். நல்ல வெயிலில் புறப்பட்டு வந்திருக்கிறீங்களே, மின் விசிறியை சுழலவிட்டு உபசரித்தாள் மகள். பொங்கலுக்கு உனக்கு லீவு, அதனால் வீட்டிலே இருப்பேன்னு தெரியும். பார்த்து விட்டு போகலாம்னு வந்தேன். சுற்றுமுற்றும் கவனித்த பார்வதி திகைப்புடன் கேட்டாள், குழந்தை எங்கே? அவர் உன் மாமனார், அவரையும் காணலையே. தாத்தாவும் பேரனும் பொங்கல் திருநாளை கொண்டாட கும்பகோணம் போயிருக்கிறார்கள். என்னையும் வர சொல்லி என் ஓரத்தி கடிதம் போட்டிருந்தாங்க. எனக்கு எங்கேயும் போக மனம் இல்லை. அதனால் அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பினேன். நாளை மறுநாள் திரும்பி விடுவாங்க. திடுக்கிட்டு விட்டாள் பார்வதி. அப்படின்னா நீ தனியாகவா இருக்கிற? நான் தனியாக எங்கம்மா இருக்கேன்? கூடவே சதா என் துன்பம் சுமையாக நிற்கிறதே. மகள் முடிக்காத தாயை மிக்க ஏக்கத்துடன் பார்த்தாள். பார்வதியின் மனமும் வேதனைப்பட்டது. என் கையாலே பொங்கின சர்க்கரை பொங்கல் உனக்கு எடுத்துக்கொண்டு வந்தேன், சாப்பிடமா? உபசரித்தாள். அண்ணா இன்னைக்கு காலையிலே என்னை பார்க்க வந்திருந்தார். பொங்கலுக்கு வெற்றிலைப்பாக்குடன் 20 ரூபாய் கொடுத்து விட்டு போனார். ஒரு வேடிக்கை பார்த்தீங்களா? எங்க கல்யாணத்தின் போது மனஸ்தாபப்பட்டு பிரிஞ்சு போன இரு குடும்பத்தாரும் இப்ப என்னோட வந்து இணைஞ்சு கொண்டு விட்டாங்க. யார் எனக்கு ரொம்ப முக்கியமோ அவர் மட்டும் என்னை விட்டு பிரிஞ்சு போய் விளையாட்டு போல 1.5 வருஷம் ஓடி போச்சு. அவருடைய முடிவான எண்ணம் தான் என்னவாம்? கேட்டாள் தாயார். கஸ்தூரி மீது அவளுக்கு கோபம் பொங்கியது. அம்மா, எத்தனையோ பொறுமையாக இருக்க முயற்சிக்கிறேன், முடியவில்லை. என் மனசு சுக்கல் தூளாக வெடிச்சு போய்விட்டதம்மா. நாள் கணக்கில் அவரை பார்க்காது இருந்தால் கூட பொறுத்துக்கலாம் போலிருக்கு. அவர் மனைவின்னு ஒதுங்கி தலைமறைவாக இருக்கிற அந்த பாக்கியத்தையும் இழக்க என்னால் முடியவே முடியலை அம்மா. விக்கி கொண்டு தாயின் மடியில் விழுந்தாள். இதைவிட உலகத்திலே ஒரு துன்பம் வேறு ஏதாவது பெண்களுக்கு இருக்காமா? கேட்டுக்கொண்டு தாயின் கழுத்தை அணைத்தபடி வாய்விட்டு கதறி அழுதாள்.
பார்வதியும் மகளை அணைத்து கொண்டு கண்ணீர் விட்டாள். பின்னர் அழாதே, எழுந்திரு, நாளும் கிழமையுமாக கண்ணீர் விடக்கூடாது. காலையில் ஸ்நானம் பண்ணின தலை அப்படியே வாராது போட்டு வச்சிருக்கிற, எழுந்திரி, சீப்பை எடுத்துக்கொண்டு வா என்று சமாதானப்படுத்தினாள். மகளின் கூந்தலை வாரி பின்னலிட்டு தட்டில் தான் கொண்டு வந்த கதம்பச்சரத்தை எடுத்து சூட்டினாள். இடைவரை தொங்குகிற முடி எல்லாம் கொட்டி போச்சு, உடம்பும் துரும்பா போச்சு. குழந்தைக்காவது நீ உன்னை கவனிச்சிக்கணும் தெரியுமா? ஆறுதலாக சொன்னாள் பார்வதி. தாயின் மடியில் கொட்டிய கண்ணீருக்கு மிக்க மகிமை இருந்தது. யார் யாரோ அவளது துன்பத்திற்கு ஆறுதல் சொன்னார்கள். அவளை தேற்ற முயற்சித்தார்கள். பெற்ற பார்வதி அணைத்து கொண்டு அவள் முகத்தை தடவியதும் புண்பட்ட நெஞ்சிற்கு மருந்து போட்டது போல் மிகவும் இதமாக இருந்தது. உள்ளத்தில் திடீரென்று ஒரு நிம்மதியும் ஏற்பட்டது. அம்மா, காபி கொண்டு வந்திருக்கிறேன், சாப்பிடுங்கள். மகளும் தாயை உபசரித்தாள். பார்வதிக்கு மறுபடியும் அந்த பேச்சை எடுக்க மனமில்லை. ஆனாலும் போகும் முன் ஒரு வார்த்தை புத்தி சொல்லிவிட்டு போகாதிருக்க பிரியமில்லை. கடைசியாக நீ அவரை எப்போ பார்த்து பேசின? தாயார் மனவேதனையோடு மெல்ல மெல்ல கேட்டாள். நேற்று சாயங்காலம் அம்மா. பார்வதி திகைத்து போனாள். அப்படியா, இங்கே வந்தாரா? இல்லைம்மா, அவர் இங்கே வருவதே இல்லை. நடுத்தெருவில் சந்தித்து கொண்டோம். வேலை முடிஞ்சு என் பஸ்ஸை பிடிக்க வந்து கொண்டிருந்தேன். பக்கத்திலே கார் வந்து மேலே இடிக்கிறா போல நின்றது. பயந்து விட்டேன். அவர் தனக்கு ஆஸ்பத்திரியில் கொடுத்திருக்கும் காரை ஓட்டி கொண்டு வந்திருந்தார். ஏறிக்கொள், வீட்டில் கொண்டு போய் விடுகிறேன் என்றார். பார்வதியின் நெஞ்சு திக் திக்கென்று அடித்து கொண்டது. மோக வெறி கொண்ட கணவன் தனக்கு இடைஞ்சலாக இருக்கும் மனைவியை கொலை செய்தாவது விடுதலை பெற துணிந்து விடுவான் என்று பல கதைகளை அவள் கேள்விப்பட்டிருக்கிறாள். பத்திரிகையிலும் சில சம்பவங்களை படித்திருக்கிறாள். எனவே அவள் நடுங்கி போய்விட்டாள். கொலை செய்யக்கூட அஞ்ச மாட்டானே பாவி, நீ என்னம்மா செய்த? பதறினாள் அவள். நான் மறுத்துவிட்டேன். எனக்கு கொஞ்சம் ரோஷம் இருக்கு. உணர்ச்சி செத்து ஒரேடியாக நான் கட்டையாகி விடவில்லையே. அப்புறம் வேண்டாம்னு மறுத்துவிட்டு அவரை வெறிச்சு பார்த்தேன். பிறகு வேகமாக நடந்து பஸ்ஸை பிடித்தேன். பஸ்ஸில் நான் ஏறி உட்கார்ந்ததும் ஜன்னல் வழியே அவரை பார்த்தேன். கன்னத்திலே கையை வைத்துக்கொண்டு அவரும் என் பக்கமாக திரும்பினார். எனக்கு மனசு ரொம்ப கஷ்டப்பட்டது. அவரை பார்த்தா அத்தனை சந்தோஷமாக இருக்கிறா போல போலில்லை. அவனுக்கு என்ன கொள்ளை, கூடவே ஒரு மோகினி இருக்கிறாளே. சுட சுட ஏதோ சொல்ல பார்வதி ஆத்திரத்தில் துடித்தாள். தர்மத்துக்கு விரோதமான காரியங்களை செய்தால் மனதில் நிம்மதி ஏது? பொதுவாக சொன்னால் எப்போதும் சுத்தமாக அழகாக உடை உடுத்தி கொண்டிருக்கிறவர் கத்திப்பட்டு பல நாள் ஆனது போல முகத்திலே தாடியும் மீசையுமாக அசட்டையான கோலத்தோடு இருந்தார். கண்களில் ஒரு ஏக்கம். அதை பார்க்க பரிதாபமாக இருந்தது எனக்கு. வெளியில் மண்ணில் போய் விளையாடிவிட்டு சட்டையை அழுக்கு பண்ணி கொண்டு பயத்துடன் ரவி வந்து நிற்பானே என் முன்னால், அதுபோல அவர் முகத்தில் இருந்ததம்மா. பார்வதிக்கு அதை கேட்க பிடிக்கவில்லை. பாகாய் உருகிறாள் அவனை எண்ணி. இந்த அசட்டு பெண் ஈவு இரக்கம் இல்லாமல் தனியே தவிக்க விட்டு போய்விட்டான் அந்த பாவி. அவனுக்கு அனுதாபம் ஒரு கேடா? மருமகன் மீது தாங்கனா சினம். மீரா, புத்தி கெட்டு உணர்ச்சி வசப்பட்டு ஏமாந்து விடாதே. இந்த மாதிரி நிலையில் ஆண்கள் பல வேஷங்கள் போடுவார்கள். சாமதான பேத தண்டம் நாலு உபாயங்களையும் அவர்கள் கையாள்வார்கள். ஜாக்கிரதை, உன் உரிமையை விட்டு கொடுக்காதே. குழந்தை இருக்கிறான், நினைப்பு இருக்கட்டும், பத்திரம். பல பல சொல்லிவிட்டு அவள் கிளம்பினாள். மீரா அன்றிரவு உறங்கவே இல்லை. கஸ்தூரியின் வாடிய முகம் அவள் நினைவிலே நின்று கொண்டிருந்தது. படுக்கையில் புரண்டு பலவாறு சிந்தித்தாள், குழம்பினாள், வருந்தினாள். மறுநாளும் அவள் தனியே வீட்டில் இருந்தாள். அப்பொழுதும் அவள் கணவனை பற்றி தீவிரமாக சிந்தித்தாள். சமீபத்தில் சிநேகிதி அருணா எழுதியிருந்த ஒரு கடிதம் இருந்தது. அதை எடுத்து பன்முறை படித்து பார்த்தாள். முன்பே ஒரு சமயம் நான் சொல்லியிருக்கிறேன், உனது பிரச்சனைகளுக்கு முடிவு எடுக்கும் திறமை உனக்கு தானே வரும் என்று. எந்த விதமான முடிவு எடுத்தாலும் உனக்கு என் பூரண ஆதரவு உண்டு. என் அன்பான சிநேகிதி மீரா ஒரு நாளும் தவறு செய்ய மாட்டாள் என்ற நம்பிக்கை எனக்குண்டு. ஆசிகள் அருணா. அன்று பகல் ஆபீஸில் தனியே இருக்கும்பொழுது இரவு முழுவதும் உறங்காது எழுதி முடித்த அந்த கடிதத்தை மீண்டும் ஒரு முறை தனக்குள்ளே வாசித்து கொண்டாள். பல முறை எழுதி கிழித்து குவித்துவிட்டு கடைசியாக அவள் அதை எழுதியிருந்தாள். அன்புள்ள கஸ்தூரிக்கு என்னென்னவோ எழுத வேண்டும் என்ற ஆசை, எண்ணங்களை எழுத்திலாவது தெரிவிப்போமே என்ற தவிப்பு. ஆனால் திறமையில்லை. வெகு நேரம் யோசித்த பின்னர் மறுபடி பல மாதங்களுக்கு பிறகு உங்களை அன்று பார்த்தபோது என் மனம் மிகவும் துன்பப்பட்டது. முன்பு ஒரு தடவை நீங்கள் என்னை பொறாமைக்காரி என்று அழைத்தீர்கள். நானும் அதை ஒத்துக்கொண்டேன். வயதில் நாம் வளர்வது போல் காலப்போக்கில் உள்ளத்து உணர்ச்சிகளும் வளர்ந்து பண்படைகிறது, மாறுதலை அடைகிறது என்கிற உண்மையை நான் புரிந்து கொண்டு விட்டேன். எனக்கு தங்கள் மேல் உள்ள அன்பில் இப்போது பொறாமை என்ற கலப்படம் கிடையாது. தாம்பத்திய உரிமை வழக்காடி நான் என் உரிமைக்காக போராட முடியும். வம்புகள் கொடுத்து பிடிவாதமாக இருக்க முடியும். சட்டம் உங்களது வீட்டுக்கதவை திறக்க உத்தரவிடலாம். அடைத்து கிடக்கும் உங்கள் மனக்கதவை அதனால் திறக்க முடியுமா? தவறு உங்களுடையது அல்ல. நமக்குள் பின்னால் ஏற்பட போகும் ஏற்றத்தாழ்வுகளை நான் முன்கூட்டியே சிந்தித்திருக்க வேண்டும். உணர்ச்சிக்கு அடிமைப்பட்டு ஆராயும் அறிவில்லாது இளவயது தங்களுக்கு மனைவியாக வர மனமுவந்து ஒப்புக்கொண்டேன். தகுதியற்ற நிலைக்கு வந்து நீடித்த அந்த உறவை விரும்புவது சுயநலமாகும். எனவே இந்த மன வாழ்க்கையிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்க மனப்பூர்வமாக நான் ஒப்புக்கொள்கிறேன். தாங்கள் வக்கீலை கலந்து ஆவணம் செய்யுங்கள். கடைசியாக ஒரு வேண்டுகோள். ரவி வளர்ந்து பெரியவனாகும் வரை அவனை காக்கும் பொறுப்பை எனக்கு தர வேண்டும். அந்த செலவு என்னுடையதாகவே இருக்கட்டும். எதிர்பாராத விதமாக தாயை அவன் இழக்க நேரிட்டால் தங்கள் வருங்கால மனைவி ஒப்புக்கொண்டால் அவனை வளர்க்கும் பொறுப்பை தாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கொஞ்ச காலம் எனக்கு ஒரு வாழ்க்கை தந்து மனைவி என்ற மதித்து பாராட்டி துணையாக இருந்ததற்கே என் நன்றி. தங்கள் மீரா. பகல் உணவு நேரத்திற்கு முன்னர் உத்தரவு பெற்றுக்கொண்டு அவள் வெளியே வந்தாள். கடிதத்தை தன் கைப்படவே ரிஜிஸ்டர் தபாலில் சேர்த்துவிட்டு திரும்பினாள். அவளை பொறுத்தவரை அவள் இன்னமும் கஸ்தூரியை மிகவும் ஆழமாக காதலித்தாள். கசப்பான சம்பவங்கள் பல ஏற்பட்டும் அவனை அவளால் கொஞ்சமும் வெறுக்க முடியவில்லை. அவள் கணவன் அவள் உயிரில் கலந்து உள்ளத்துடன் ஒன்றி போனவன். அவள் நடந்து கொண்டிருந்தாள். பளிச்சென்று எரிந்த சூரியன் திடீரென்று இருண்டு விட்டது போன்ற ஒரு நினைப்பு. அண்ட சராசரங்கள், அவளது ஆசை கனவுகள், கண்முன் தெரிந்த கட்டிடங்கள் எல்லாம் இடிந்து பொடி பொடியாகி உலகமே நீர்மூலமாகிவிட்டது போன்ற ஒரு பிரமிப்பு. எங்கிருந்தோ பல வாகனங்களின் அலறல், கிரீச்சென்று தொடர்ந்து ஒலித்த கோரமான ஹாரன், பல மனிதர்களின் குரல்கள், பொறுக்க முடியாத வலி. அடுத்த கணம் நிம்மதியான இருள். கூட்டமாக பலர் கத்திக்கொண்டு சூழ்ந்து நிற்க எதிர்ப்புறமாக ஓடிய மோட்டார் வாகனத்தின் சக்கரத்தின் அடியில் இரத்த வெள்ளத்தில் அவள் நினைவின்றி கிடந்தாள்.